Yajaman திரைப்படத்துல வில்லனை நடிச்சது rajinikanth உக்கு பிடிக்கல. மேலும் எனக்கு பெண் பார்க்கும் போதும் இது ஒரு சிக்கலா வந்ததுன்னு நடிகர் Nepolean சொல்லியிருக்காரு.
மாப்பிள்ளை யாருன்னு கேட்டிருக்கான். கேட்டோடனே இந்த படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு நெப்போலியன்னு, அவர் தான். ஐயோ அவர் கூட நான் எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு.
நடிகர் Nepolean 80s மற்றும் 90s காலகட்டத்துல வில்லனாகவும் கதாநாயகனாகவும் பல திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. அதிலும் புது நெல்லு புது நாத்துங்கிற திரைப்படத்தின் மூலமா வில்லனா அறிமுகமாக இருந்தாலும் அதுல தொடர்ந்து ஆரம்பத்துல ஒரு சில திரைப்படங்கள்ல வில்லனா தான் தொடர்ந்து நடிச்சிட்டு வந்தாரு. அதன் பிறகுதான் கதாநாயகனா மாறி இருந்தாரு. அதிலும் வயது முதிர்ந்தவரா சின்ன வயசுலயே நடிச்சிருப்பாரு. எஜமான் திரைப்படத்திலையும் வல்லவராயன் கேரக்டர்ல நடிச்சிருப்பாரு. மிகவும் கொடூரமான கேரக்டரா இருப்பாரு.
கல்யாண வீடா இருந்தா நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும்.
செத்த வீடா இருந்தா நான் தான் அங்க பணமா இருக்கணும்.
எந்த இடமா இருந்தாலும் சரி, மாலையும் மரியாதை எனக்குத்தான் கிடைக்கும்.
கொடூர சிந்தனை உள்ளவரா நடிச்சிருப்பாரு. அதுலயும் அந்த படத்துல மீனா குழந்தை பெற்றுக் கொள்ள கூடாதுங்கிறதுக்காக அவருக்கு மருந்து கொடுத்திருப்பாரு. இது திரைப்படமாகவே இருந்தாலும் இவருடைய சொந்த வாழ்க்கையிலையும் பிரச்சனையை ஏற்படுத்தி இருந்துச்சுன்னு நெப்போலியனே ஒரு பேட்டியில பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எஜமான் திரைப்படம் தனக்கு சினிமா உலகத்துல பெரிய அளவுல பெயர் வாங்கி கொடுத்துச்சு. ஆனா அந்த படத்துல நான் நடிச்சது ரஜினிக்கு பிடிக்கலைன்னு அதுக்கான காரணம் பற்றியும் அதே பேட்டியில Nepolean பேசியிருக்காரு. அவர் சொல்றப்போ எஜமான் திரைப்படத்துக்காக ரஜினி கிட்ட இயக்குனர் கதை சொன்னதோ இதுல வில்லனா யார் நடிக்கிறாங்கன்னு கேட்டிருக்காரு ரஜினி. அப்போ இயக்குனர் சொல்லியிருக்காரு Nepolean தான் நடிக்க போறாருன்னு. அதுக்கு ரஜினி உடனே இப்போதானே வளர்ந்துட்டு வர நடிகரா இருக்காரு, இவரை இந்த கேரக்டர்ல நடிக்க வச்சா அவ்வளவு நல்லா இருக்குமான்னு தெரியலையே, காரணம் இது ஒரு அழுத்தமான கேரக்டர், என்னோட வயது முதிர்ந்தது போல கேரக்டர், ஆனா Nepolean என்னோட வயது சின்ன பையன், அவர் நடிச்சா சரி வருமா அப்படின்னு இயக்குனர் கிட்ட கேட்க அவரை விட ராதா ரவி மாதிரியான பிரபல நடிகர்களை நடிக்க வைக்கலாமே அப்படின்னு rajinikanth சொல்லியிருக்காரு. இதுக்கு இயக்குனர் இல்ல, இந்த கேரக்டர் நெப்போலியனுக்கு தான் சரியா இருக்கும், எம்ஜிஆரை விட நம்பியார் வயசுல குறைவானவர், ஆனா நம்பியார் எம்ஜிஆருக்கு அண்ணனாகவும் மாமாவாகவும் நடிச்சிருக்காரு, ஒரு இளமையான தோற்றம் இருந்தா அது நல்லா தானே இருக்கும்னு சொல்லியிருக்காரு இயக்குனர். வேறு வழியே இல்லாம தான் rajinikanthும் சம்மதம் சொல்லியிருக்காரு. பிறகு திரைப்படம் முடிஞ்சதும் ரஜினி தான் கடைசியா டப்பிங் பேசியிருக்காரு. அப்ப படத்தை முழுமையா பார்த்துட்டு எனக்கு போன் பண்ணாரு. இந்த படத்துல என்னை விட உங்களுக்கு தான் நல்ல பிரபலம் கிடைக்கும்னு சொன்னாரு. அதுக்கு நான், சார் நீங்க பெரிய நடிகர், உங்களுக்கு இந்த படத்தை இல்லைன்னா இன்னொரு படத்துல மதிப்பு கூடும், எனக்கு இந்த படத்தின் மூலமா தான் அங்கீகாரம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்னு சொன்னேன். அதே மாதிரி எனக்கு எஜமான் திரைப்படம் பெரிய அளவுல பெயர் வாங்கி கொடுத்துச்சு. ஆனா அந்த திரைப்படத்தினால எனக்கு நிஜ வாழ்க்கையிலையும் பிரச்சனை வந்துச்சு. அதாவது இந்த திரைப்படம் முடிந்த பிறகுதான் எனக்கு பெண் பார்க்க தொடங்கினாங்க. அந்த நேரத்துல நான் இப்போ திருமணம் செஞ்சு இருக்கிற என்னுடைய மனைவி சுதாவை பெண் பார்க்கும் போது அவர் அவருடைய அப்பா கிட்ட மாப்பிள்ளை யாருன்னு விசாரிச்சிருக்காரு. அவங்க Nepolean சினிமாவில் நடிக்கிறாருன்னு சொன்ன போது
எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னுக்கா. ஏமான்னு அவர் Yajaman படத்தில் வயிற்றுல இருக்க கருவுக்கு விஷம் வைக்கிறவர், அவ்வளோ கொடுமைக்காரர் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க. இல்லைம்மா படத்தில் தான்மா அப்படி, நிஜத்தில் நல்லவருமா, நான் எல்லாம் விசாரிச்சிட்டேன்.
அதன் பிறகுதான் எனக்கு திருமணம் நடந்துச்சு அப்படின்னு Nepolean ஏ அந்த பேட்டியில வெளிப்படையா பகிர்ந்திருக்காரு.